அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே இந்த காலை உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது உங்கள் வீரத்திலிருந்து ஒரு அசாத்தை வாசிக்கிறேன் சங்கீதம் எழுபதம் சங்கீதம் நாலா வசனத்தின் முதற்பகுதி உம்மை தேடற யாவரும் உம்மை மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக நான் புதமான விஷயத்தை தாவதி சொல்கிறார் அவரை தேடும்போது மகிழ்ச்சி சந்தோஷம் ரெண்டையும் அவர் கொடுக்குறாரா நிறைய கொடுக்கிறார் இந்த வசனத்தில் ரெண்டு காரி சேர்க்கிறார் ஒன்று மகிழ்ச்சி ஒன்று சந்தோஷம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லையா சந்தோஷமே இல்லையா ஆண்டவரை தேடு தேடும் தேடும்போது அதை கொடுக்கிறார் அவர் ஏன் சங்கீதம் ஒன்பது பத்து சொல்லுகிறது அவர் தேடுகிற பிள்ளைகளை அவர் கைவிடுகிறதே இல்லை என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினி கர்த்தரை தேடுகிற மக்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது ஒரு நன்மையும் குறைபடாமல் தருகிறார் உன்னை கைவிடுகிறது இல்லை அதனால்தான் அவரை தேடுகிற பிள்ளைகள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் ஒரு வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும் ஒரு சந்தோஷம் உண்டாகும் வேதனைக்கும் கண்ணீர் உங்கள் வீட்டை விட்டு போய்விடும் அற்புதம் செய்வார் மனவேதனையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களோ கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அன்றவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் அவரை நீங்கள் தேடுங்கள் தாவித என்கிற மனிதன் தன் மகனாகிய சாலமோனுக்கு ஒரு அறிவுரை சொன்னான் ஒன்று நாளாகவும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் என் குமாரநாய சாலமோனே உன் பிதாவின் தேவனை அறிந்து அவர் உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார் நீ அவரை விட்டுவிட்டால் உன்னை என்னென்னைக்கும் கைவிட்டு விடுவார் என்று சொன்னான் அம்மா அவரை தேடும் பொழுது மகிழ்ந்து சந்தோஷமாயிருப்பீர்கள் அவர் விட்டுவிட்டால் கைவிடக்கூடாது ஒரு நாளும் காலையில் எழும்பி பைபிள் வாஸ்தவரை தேடுங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை தருவார் உன் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை தருவார் ஒரு கணவர் வாழ்க்கையில் தருவார் நல்ல வேலை தருவார் நல்ல அற்புதங்களை செய்வார் ஒரு சந்தோஷமான காரியத்தை உங்கள் குடும்பம் காணும் ஒரு ஒரு நாளும் தேடுங்கள் ஒரு தேடுகிற பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை ஒரு அன்பையும் குறை வைக்க மாட்டார் எத்தனையோ அருமைகள் கஷ்டங்கள் நல்ல உணவு இல்லை நல்ல உடை இல்லை அவமானம் அசிங்கம் சமுதாயத்தில் போய் நிற்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு எளிய வாழ்க்கை வறுமையின் வாழ்க்கையில் கிடந்த என்னை அவரை தேட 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 அந்த அவமானங்களை எல்லாம் நீக்கி மகிழ்ச்சியாக்கினார் சந்தோஷமாக்கினார் உங்களுக்கும் அதை செய்வார் அதை செய்யும்படி உங்களுக்கு ஒரு சிறிஞ்சபம் செய்யட்டும் அன்பில் ஆண்டவரே உரை தேடுகிற பிள்ளைகள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் மை தேடட்டும் ஆண்டவரே உரை உண்மை தேடட்டும் பிள்ளைகளிலே கைவிடுகிறது நிறைவாக்குகிறேன் வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்கு ஒரு உதவி செய்யும் ஒரு அற்புதம் செய்யும் கட்டாயம் அவர்களை ஆசீர்வதையும் அப்படி செய்வதற்காக நாமத்தில் பிதாவே ஆமை